நீ யாரா ஃபர்ஸ்ட்? ஆனா ஒண்ணுனா இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களோட ஒத்து போக விரும்புறாரு. அது என்ன அப்படின்னா, தமிழ் சமூகத்தை எப்படி ஏமாத்துறானுங்க அப்படின்னு அவர் ரொம்ப வருஷமா பேசியிருக்காரு. ஆனா கண் கூட நடந்துகிட்டு இருக்குது, கண் கூட நடந்துகிட்டு இருக்குது. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ப- பண்ணிட்டு இப்ப முதலாவது தூய்மை பணியாளர்களுக்கு ஏன் அந்த அச்சம் வந்துச்சுன்றத சொல்லிருக்கீங்க. ஏன்னா இந்த நிறுவனம் டெல்லி எம்எஸ்டபிள்யூவா இருக்கலாம், சொல்யூஷன்ஸ் பேர் இருக்கலாம். ஆனா இந்த நிறுவனத்துடைய தலைமை ஆபீஸ் இருக்கிறது ஹைதராபாத். இந்த நிறுவனத்தினுடைய ஓனர் யாருன்னு கேட்டீங்கன்னா பீம் ரெட்டி பிரசாத் ரெட்டி. இவர் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர். இதற்கடுத்து இன்னொன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு யாரு இந்த மாதிரி ஹைதராபாத்லையும் விஜயவாடாலையும் இருந்து எப்படி இங்க வந்து இந்த மேன் பவர் கன்சல்டன்சிக்கு ஆள் எடுக்கிறாங்க? அதாவது இங்கிருந்தே ஆள் எடுத்து இங்க இருந்து சுத்தம் பண்றதுக்கு இங்க எவனும் கிடைக்கலையா? நான் கேட்கிறேன், மேன் பவர் கன்சல்டன்சி இல்லையா? அது என்ன விஜயவாடா ஹைதராபாத்துக்கு போகுது? இன்னொரு கம்பெனி இருக்கு, அது விஜயவாடா. இது ஏன் ஹைதராபாத்துக்கு போகுது? ஹைதராபாத்ல கூடிய நிறுவனங்கள் முக்கியமாக இதுக்கு ரெக்கமெண்டேஷன் கிடைக்குது. அது யார்?